நடந்த விஷயம். அது வந்து என் பேர்ல கேஸ்லாம் கிடையாது.
இல்ல, இன்ட்ராகேஷன் பண்ணாங்க, சம்மன்ஸ்லாம் வந்துச்சு, அதுக்கு தான்.
இன்ட்ரோகிரேஷன் இல்ல, என்கொயரி. நிறைய வித்தியாசம் இருக்கு ரெண்டுத்துக்குமே.
ஆனா மோஸ்ட்லி படத்தை பத்தி மட்டுமே கேள்விகள் நம்ம பேசலாம். ஏன்னா படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு தான் இங்க நம்ம எல்லாருமே வந்திருக்கோம்.
இல்ல இல்லைங்க, அதை நீங்க சொல்லக்கூடாதுங்க. நீங்க வந்தது ஆங்கர் பண்ண, நான் கேட்க வேண்டியது என்னோட கேள்வி. தப்பு இது.
சரிண்ணே சரிண்ணே, அப்படி அப்படி சொல்ல வரல.
இந்த மாதிரி பேசக்கூடாது.
இங்க படத்தை பத்தி தான் ப்ரொமோட் பண்ண வந்திருக்கோம், படத்தை பத்தி பேசலாம்ங்கிறது சொல்றேன்.
இல்ல இல்லைங்க, அவங்கள வேற எங்க போய் கேட்க முடியும்?
ரஜினி சார் கூட மீனா வந்து குழந்தை நட்சத்திரமா நடிச்சாங்க. பிற்காலத்துல ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்களே வந்து அவர் கூட ஹீரோயினா நடிச்சாங்க. அந்த மாதிரி பிற்காலத்துல அஜித் சார் கிட்ட உங்களுக்கு ஹீரோயின் நடிக்க வாய்ப்பு இருந்தா நடிப்பீங்களா? இல்ல எனக்கு வந்து அவர் வேற மாதிரி பார்த்துருக்குன்னு நடிக்காம வேண்டாம்னு சொல்லுவீங்க?
எ- எனக்கு தெரிஞ்சு இப்போ காலம் ரொம்ப மாறிடுச்சு இல்லையா? நீங்க சொல்றது மேபி பல வருஷம் முன்னாடி மாதிரி தோணுது. ஸோ அப்போ நீங்க வந்து நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. அண்ட் அந்த கேரக்டருக்கு அவங்க ஏத்தவங்களா இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்க.
அவர் சின்ன கேரக்டர் கொடுத்தா கூட பண்ணுவார். ஒரு கெஸ்ட் ரோல் கூட இல்லையா அதில்?
இல்லை சார், நம்ம அவருக்கு அந்த படத்துக்கு கேரக்டர் இல்லை சார், அதுதான் உண்மை. ஆமாம் சார்.
சார் நட்டி சார், நீங்கள் பா நான் பார்த்தேன் அந்த பொண்ணு யுவானாவா, அவங்கள அந்த பக்கம் தள்ளிட்டு ஹீரோயின் இந்த பக்கம் கூப்பிட்டீங்க.
சொல்லுங்க சார்.
நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன். அப்புறம் தான் அவங்க ஒரு நல்ல ஃபேமிலி, பெரிய பாராளுமன்றத்துக்கெல்லாம் புல்லட் ப்ரூஃப்லாம் பண்ணாங்க ஏஐடின்னு அந்த மரியாதை.
பெரி- அதாவது ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல் ஃபேமிலிலேருந்து வந்திருக்காங்க அவங்க. அந்த அந்த அப்படி ஒரு எண்ணமே இல்லாமல் வந்து நம்ம சொன்னதெல்லாம் செஞ்சாங்க. மேடம் நீங்கள் வந்து நீங்கள் நில்லுங்க, மேடம் நீங்கள் அங்கேருந்து ஓடி வாங்க, இதெல்லாம் சொல்லும்போது என்ன எதுக்காக சொல்கிறாங்கன்னு எந்த ஒரு கேள்வியும் கேட்காம, அதே மாதிரி எனக்கு இன்ன வேணும், இன்ன இருந்தால் தான் உள்ள செட்டுக்குள்ளே வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி எதிர்பார்க்கறது. ஆனால் இவங்ககிட்ட அப்படி எந்த எதுவுமே கிடையாது. அதனால தான் இப்போ அவங்க ஃபாதர் வந்து இன்னைக்கு வந்து நேஷனல் லெவலில் பாராட்டப்பட வேண்டிய ஒரு மனிதர்கள் அவர் ஒருத்தர்.
நட்டி சார்,
ம் சொல்லுங்க.
கேப்டனுக்கு அப்புறம் அதிகமாக காக்கி சட்டை போட்டது நீங்கள் தானே நினைக்கிறீங்களா? அது ரைட்டு, அது ரைட்.
ரொம்ப நன்றி. அப்படி இருந்தா இல்லை, அப்படி இல்லை,
ஸ்கிரிப்ட் எழுதும் போதே அது போலீஸ் கெட்டவனா இருந்தாலும் சரி, நல்லவனா ஹீரோவா இருந்தாலும் சரி, நட்டின்னு எழுதிடுறாங்களோ?
அப்படிதான் நினைக்கிறேன் சார். ஏன்னா வந்து கதை சொல்றாங்க, ஆனால் ஒவ்வொரு போலீஸும் வேற வேற மாதிரி இருக்காங்க. இப்போ கர்ணன் அந்த கண்ணபிரான் வேற, இதுல இந்த ம- மகாராஜா இந்த வரதராஜன் வேற, இந்த படத்துல இருக்க போலீஸ்காரர் வேற. ஸோ ஒவ்வொரு போலீஸ்காரர் வேற மாதிரி இருக்கிறதுனால நான் படம் கதையும் நல்லா இருக்கு. இதே இது நான் பண்ணலன்னா இன்னொருத்தர் பண்ண போறாரு, நான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்னு தோன்றது தான்.
டைரக்ட் சார், இந்த நேம் வந்து ரைட் அப்படின்னு இங்கிலீஷில் வந்திருக்கு. இது ஒருவேளை பேன் இந்தியா போகிறதுக்காக வச்சிருக்கீங்களா?
இல்லை சார், இது வந்து ரீச் ஆகணுங்கிறதுக்காக தான் சார். இந்த இந்த கேரக்டரோட ப்ளேவே அப்படி தான் இருக்கும். இந்த கேரக்டர் பண்ணது சரி அப்படிங்கிறது தான் ரைட் ஆஃப் ஜஸ்டிஸ்.
சார் கதை என்ன, போலீஸ் ஸ்டேஷனா ஸ்டேஷனாக ஹைஜாக் பண்ணுறாங்களோ?
அது நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் சார்.
இல்லை, இந்த லேப்டாப் வந்த பிறகு.
கொஞ்சம் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் சார் ப்ளீஸ்.
அக்ஷரா மேம், இதுதான் ஃபர்ஸ்ட் மூவி. இதுக்கு வந்து அவங்க கதையை சொன்னோன்னே எப்படி சூஸ் பண்ணீங்க? அதே போல் நீங்கள் பேசும்போது இந்த இந்த டீம் வந்து யார் வந்தாலும் ரொம்ப ரெஸ்பெக்டாக பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டீங்க. இந்த படம் முடிஞ்சிருச்சு, அடுத்த படத்துக்கு போவீங்களே எப்படி?
தெரியாதுங்க, ஃபியூச்சர் பார்க்கலாம். கண்டிப்பா நல்ல டீமா அமையும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
Thank you.
ஹீரோயினுக்கு ஒரு கேள்வி. சர்வையா சுதாகரனா இருந்தவங்க திடீர்னு அக்ஷரா ரெட்டியா மாத்துனதுக்கான காரணம் என்ன?
அஸ்ட்ராலஜியில் சொல்லியிருந்தாங்க, it was not right for my date of birth and everything. So அந்த ஒரு ரீசனுக்காக தான். பேர் பெருசா
பட் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வந்து ரெவென்யூ இன்டெலிஜென்ஸும் சிபிஐயும் உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட், இது கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணாங்க. It was regarding the gold smuggling. அந்த கேஸோட நிலைமை என்னவா இருக்கு இப்போ?
இல்லைங்க, கேஸ் ஏ
அந்த ஃபயாஸ்ன்ற ஒரு ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அவருக்கும் உங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன்லாம் இருந்துச்சு அப்படின்லாம் வந்துச்சு.
அதாங்க, அது வந்து கேஸ் என் பேர்ல கிடையாது. ஒரு ஆள் மேல கேஸ் வந்துருந்துச்சு. ஐ I gave an எனக்கு என்கொயரி பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி ஆள் உங்களுக்கு தெரியுமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. என்கொயரி கூப்பிடும்போது நம்ம போய் சொல்லணும் இல்லைங்களா? எப்படி தெரியும்? எனக்கு ஒரு ஆள் மூலியமா தெரியும், லைக் நோ மாடலிங் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் நடந்த விஷயம். அது வந்து என் பேர்ல கேஸ்லாம் கிடையாது.
இல்லை, இன்ட்ராகேஷன் பண்ணாங்க, சம்மன்ஸ்லாம் வந்துச்சு. அதுக்கு தான் கேட்க.
இன்ட்ரோகிரேஷன் இல்லை, என்கொயரி. நிறைய வித்தியாசம் இருக்கு ரெண்டுத்துக்குமே.
ஆனால் மோஸ்ட்லி படத்தை பத்தி மட்டுமே கேள்விகள் நம்ம பேசலாம். ஏன்னா படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு தான் இங்க நம்ம எல்லாருமே வந்திருக்கோம்.
இல்லை இல்லைங்க, அதை நீங்க சொல்லக்கூடாதுங்க. நீங்க வந்தது ஆங்கர் பண்ண, நான் கேட்க வேண்டியது என்னோட கேள்வி. தப்பு இது.
சரிண்ணே சரிண்ணே, அப்படி அப்படி சொல்ல வரல.
இந்த மாதிரி பேசக்கூடாது.
இங்க படத்தை பத்தி தான் ப்ரொமோட் பண்ண வந்திருக்கோம், படத்தை பத்தி பேசலாம்ங்கிறது சொல்றேன்.
இல்ல இல்லைங்க, அவங்கள வேற எங்க போய் கேட்க முடியும்?
Thank you தேங்க்யூண்ணா, thank you thank you.
நட்டி என்ன எப்பவுமே வந்து ஒரு நம்ம துறையை சார்ந்து தான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கேமராமேன்னா கேமராமேன் ஃபேமிலிக்கு அப்படியே கேமராமேன் டீமுக்கு அப்படியே ஹெல்ப் பண்ணி போவாங்க. இயக்குனருக்கு ஹெல்ப் பண்ண காரணம் என்ன, இயக்குனருடைய புகழ் வந்து என்ன ஒரு நன்றி கடனாக ஒரு விஷயம் சொன்னார், இத்தனை நாளாக என்னை வந்து பார்த்துட்டு இன்னும் இன்னும் பார்த்துட்டு இருக்காருன்ட்டு. ஏன் அந்த ஒரு பாசம்?
அப்படி இல்லை சார், எல்லாருமே மனிதர்கள் தானே சார். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டால் நீங்கள் எனக்கு செய்ய மாட்டீங்களா? நான் வந்து இப்ப அதுக்கு ப்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணணுமா? அப்படி ஒன்றும் அப்படி ஒரு காரணம் இல்லை. எனக்கு தெரியும் இவனை ஒரு ஒரு மனிதன் இன்னொரு மனிதருக்கு உதவி பண்ண வேண்டியது என் தலையாய கடமை சார். அது செய்யறது வந்து சந்தோஷம் தான் எனக்கு. அந்த அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கடவுள் கொடுத்தது, கடவுளுக்கு நன்றி.
ஆ, கதாநாயகி யுவானா கிட்ட ஒரு கேள்வி, அவர்கிட்ட கொடுங்க. கதாநாயகி heroine
Yuvina.
Yuvina. Ah very good Yuvina, all the பெஸ்ட்மா.
சொல்லுங்க. Thank you.
அப்புறம் இப்போது ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் ஆகிறீங்க, சின்ன குழந்தையா இருந்து இப்போது ஒரு கதாநாயகியாக இன்ட்ரடியூஸ் ஆகிறீங்க. வாழ்த்துக்கள். நீங்கள் இது பற்றி ஏதாவது அஜித் சார்கிட்ட பேசுனீங்களா? அஜித் சார் ஏதாவது வாழ்த்துக்கிட்ட கேட்டிங்களா? போய் பார்ப்பீங்களா? அது அஜித் பட அஜித் சாரோட நடிச்சதை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசலை, அவருக்கு ஒரு thanks கூட சொல்லலை. அதை பற்றி ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்கள்.
மேடையில் பேசுகிறப்போ ஆப்வியஸ்லி கொஞ்சம் நர்வஸாக இருக்கும். ஸோ நான் நிறைய விஷயங்கள் சொல்ல அப்படி பார்த்தா இப்போ சொல்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்த அன்பும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேவும் இனிமே நான் பண்ண போகிற படங்களுக்கும் நீங்கள் இதே மாதிரியான லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கொஷின் வந்து அஜித் சாரோட ஒரு மூவியில் ஆக்ட் பண்ணதுனால இவ்வளோ பேர் என்னை ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க அண்ட் அந்த ரோலுக்கு அவ்வளோ அன்பு கிடச்சிருக்கு.
அதுக்கு I'm forever grateful. And கண்டிப்பாக அஜித் சாரோட பேச மறுபடியும் வாய்ப்பு கிடைச்சா I would talk. நம்ம அவங்க எவ்வளோ பிஸியான பீப்புள் இல்லையா, அது இன்னும் அவங்களுக்கு கால் பண்ணி பேசுகிற இடத்துல நமக்கு இல்லை. So yeah, thank you.
Director sir.
சொல்லுங்கள் சார்.
இல்லை, பொதுவாக எல்லா படத்தோட ட்ரைலர்லேயும் பின்னாடி இன்டர்வலுக்கு அப்புறம் நடந்து நடக்கிறத முன்னாடி போட்டு, முன்னாடி இருந்தது பின்னாடி போடுவாங்க. ஒரு ஏமாத்து வேலை மாதிரி பார்த்தவங்களுக்கு தெரியும். நீங்கள் எப்படி ஒரு போலீஸ் ஸ்டேஷனையே சிறை வச்சு பணைய கைதிகளை வச்சு ஒரு கதையை நீங்கள் முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டீங்க, என்ன தைரியத்தில் செஞ்சிருக்கீங்க?
சார், எப்போவுமே வந்து சார் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போனாலே எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும் சார். எந்த போலீஸை பார்த்தாலும் ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் தான் சார் இந்த கதைக்கு நமக்கு ஸ்க்ரீன் பிளேவாக அமைஞ்சது. வேற ஒன்றும் இல்லை சார். அதுதான் சார் சொல்கிறேன். அதனால தான் உங்களுக்கு இது இந்த படம் பார்க்கும்போது என்ஜாய் பண்ணுவீங்க, நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க.
நட்டி சார், நீங்கள் இந்த போலீஸ் ட்ரெஸ்ஸு கதை சொல்ல வந்தாலே அது இல்லாமல் கதை சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேரை அவாய்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆ
அப்படி இருந்தும் இந்த கதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன காரணம்?
சார், அது ஒரு கதைக்களம் சார். அது ஒரு விஷயத்த சொல்லுது சார். நான் அது பேசும்போதே கூட சொன்னேன். அதாவது சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க குழந்தைங்க மேலே ரொம்ப அதிக பாசம் வச்சுக்கிறாங்க. என்னன்னா, எனக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் கிடைக்கல என் பிள்ளைக்கு அது கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த அந்த அன்பு நம்ம அந்த சுதந்திரம் நம்ம அவங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும், அது நம்மளோட கடமை. ஆனால் அது கட்டுப்பாடற்ற சுதந்திரமா மாறும்போது பல ஆபத்துகளுக்கு வழிவகுக்குது. அது நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்ற ஒரு கூடிய ஒரு விஷயத்த ஒரு த்ரில்லர் மூலமா இந்த ஸ்க்ரீன் பிளே பண்ணி சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் இந்த கதை நான் உடனே சரின்னு சொன்னேன் சார். ஏன்னா இது வந்து it's a must film to to be seen sir. ஏன்னா இன்னைக்கு சொசைட்டியில் இருக்க ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அது அதில் அதில் தெரியுது. ஸோ அதனால அதை நம்ம திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு அது கிடைக்கும் நம்புறேன் சார்.
நிறைய இனிமேல் அடுத்தது நிறைய பண்ணுவீங்களா சார்? இது காக்கி சட்டை.
அது என்ன எந்த ரோல் வந்தாலும் பண்ணலாம் சார். அது ஒன்றும் தப்பே இல்லை சார். அது போலீஸாக கூட இருக்கலாம், ஆட்டோ ஓட்டுறவங்களா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே
ஆனால் ஆனால் அது அந்த கதைக்களமும் அந்த கதாபாத்திரமும் அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷனை கரெக்டாக கொடுக்கும்போது நம்ம பண்ணுறதுல வந்து நல்லது தானே சார், தப்பு இல்லையே.
அப்படி சார். அவங்க மேடம் மேடம்
ஆ சார்.
நீங்கள் வந்து பெஸ்ட் சவுத் இந்தியா இருந்து உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் சார். ஆ சார்.
நீங்கள் வந்து இவ்வளோ காலம் எவ்வளோ நாளுக்கு அப்புறம் இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் இந்த இவ்வளோ லேட்டானதுக்கு காரணம் என்ன?
இல்லை சார், ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டடீஸ் முடிக்கணும்னு சொல்லி அம்மா இது பண்ணியிருந்தாங்க. ஸோ ஸ்டடீஸ் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ், அதுக்கப்புறம் வந்து பியூட்டி பேஜன்ஸ், மூணு மூணு பியூட்டி பேஜன்ஸ் வின் பண்ணியிருக்கேன், நேஷ்னல் லெவல், இன்டர்நேஷ்னல் லெவல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிக் பாஸ் போயிருந்தேன். பிக் பாஸ்லேருந்து வெளியில் வந்த உடனே அம்மாவுக்கு வந்துட்டு, வந்த உடனே இல்லை, பிக் பாஸ் போயிருக்கும் போது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. வந்த பிறகு she was hospitalise. எனக்கு வந்து அந்த டைம் அவங்க கூட டெடிகேட் பண்ணுறது ரொம்ப முக்கியமாக பட்டுச்சு. அண்ட் இன்னும் எனக்கு டைம் கிடச்சிருந்தா நான் அம்மா கூடயே இருந்திருப்பேன். எனக்கு ஒர்க் எல்லாம் பெரிய இம்பார்ட்டன்ட்லாம் கிடையாது. ஸோ நான் அதுக்கப்புறம் அம்மா இல்லாதப்போ கூட வந்துட்டு ஓகே அம்மா இல்லை, என்னால் இதை ஹேண்டில் பண்ண முடியுமா, இதுக்கு மேலே வேண்டாம், இண்டஸ்ட்ரியே வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். தென் I felt that எங்கள் அம்மா தான் இந்த மூவி வந்துட்டு அவங்க ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி டீம் எனக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அதனால தான் இது பண்ணேன். Thank you sir.
Madam, heroine madam, நீங்கள் நியூமராலஜி, நேமாலஜி, அஸ்ட்ராலஜி தான் சொன்னீங்க நேம் மாற்றிக்கிட்டதுக்கு.
அந்த நேம் வந்து அக்ஷரான்ற பேர் நல்லா தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு அழகுரா அப்படின்னு கூட பேர் வைக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கீங்க.
Thank you, thank you, thank you so much.
வாழ்த்துக்கள்.
நட்டினே
பதிவு பண்ணிட்டார் அண்ணன்.
அண்ணா, நீங்கள் வந்து பாலிவுட்ல இப்போ வந்து கேமராமேனாக வந்து நிறைய பேர் தேடின்னு இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ நீங்கள் வந்து ஹீரோவாக தான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி தமிழ்நாட்டிலே இருக்கீங்க, சரிங்களா?
சரி.
இப்போ வந்து அங்கே கூப்பிட்டாங்கன்னா, பெரிய ஆக்டர் கூப்பிட்டாங்கன்னா போய் ஒர்க் பண்ணுறதுக்கு சான்சஸ் உண்டா? இல்லை அஜித் சாருக்கு ஒர்க் பண்ண சான்சஸ் உண்டா?
இல்லை சார், கண்டிப்பாக சான்சஸ் உண்டு சார். அது எப்படி சார், நல்ல கதையாக இருக்குது, அதே இடத்துல பெரிய ஆர்டிஸ்ட் கூப்பிட்றாங்க, நம்ம கேட்குற எக்யூப்மெண்ட் இதெல்லாம் கொடுப்பாங்க, நம்மளோட தொழிலை காமிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா? கண்டிப்பாக நான் அது பண்ணி தரேன் சார். இப்போ கூட நடு நடுவில் ஆட் ஃபிலிம்ஸ் போய் பண்ணி கொடுத்து தான் சார் வந்துட்டு இருக்கேன். ஃபீச்சர் ஃபில்மாக நான் கமிட் பண்ணல. ஏன்னா ஃபீச்சர் ஃபில்மாக கமிட் பண்ணால் குறைஞ்சது ஒன்றரை வருஷம் நான் அதுக்கு கொடுக்க வேண்டி வரும். ஸோ அந்த அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ரெண்டாவது, சில கதைகள் எனக்கு சரியாக படலை, இது சரியாக ஆகுமா ஆகாதான்னு டவுட் இருந்தது. அதனால நான் அதை அவாய்ட் பண்ணாமல் அவாய்ட் பண்ணி வச்சிருக்கேன் சார்.
அப்புறம் காக்கி சட்டை போட்டாவே உங்களுக்கு ஹீரோயின் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய படத்தில் ஹீரோயின் போட மாட்டாங்க.
இல்லை, இதுல இதுல எனக்கு ஹீரோயின் கிடையாது சார்.
இதில் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது ஹீரோயினோட?
இதுல என்ன சார் இருக்கு?
இது இல்லையா?
ஹீரோயின் கதை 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 டிமாண்ட் பண்ணால் தானே சார் ஹீரோயின் அதில் வருவாங்க. அதனால அது ஒன்றும் பெரிய, அது ஒரு கஷ்டமாகவும் தெரியல, அது ஒரு இதுவாகவும் இல்லை எனக்கு.
Correct sir.
சொல்லுங்க.
இங்க கோடம்பாக்கம் சாலி கிராமத்திலேயே எக்கச்சக்கமா நடிக்கணும் அப்படின்னு ஆசையில் நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க. ஆனா இவங்கள ஒரு ஆர்டிஸ்டோட பசங்களை எப்படி நீங்க சூஸ் பண்றீங்க?
அது வந்து கண்டிப்பாக கொடுப்போம் சார்.
அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கலாம்ல.
நெக்ஸ்ட் படத்தில் கண்டிப்பாக கொடுத்துருவோம் சார்.
சார், இயக்குனர் சார்.
சொல்லுங்கள் சார்.
ரைட் அப்படின்னு டைட்டில் வச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
அஹ், காவல்துறை குற்றவாளியா, நீத நீதிபதி குற்றவாளியா, சாமானியன் குற்றவாளியா?
அதுதான் சார் ரைட்டு.
இந்த கேள்வி தான் sir right, correct.
Okay, thank you sir.
Okay, கடைசியா ஒரே ஒரு கேள்வி, அதோட முடிச்சுக்கலாம்.
பசி இல்லை.
யுவினா, யுவினா சார் மைக் கொடுங்க. யுவினாட்ட ரஜினி சார் கூட மீனா வந்து குழந்தை நட்சத்திரமா நடிச்சாங்க. பிற்காலத்துல ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்களே வந்து அவர் கூட ஹீரோயினா நடிச்சாங்க. அந்த மாதிரி பிற்காலத்துல அஜித் சார் கூட உங்களுக்கு ஹீரோயின் நடிக்க வாய்ப்பு இருந்தா நடிப்பீங்களா? இல்ல எனக்கு வந்து அவர் வேற மாதிரி பார்த்துருக்குன்னு நடிக்காம வேண்டாம்னு சொல்லுவீங்களா?
எனக்கு தெரிஞ்சு இப்போது காலம் ரொம்ப மாறிடுச்சு இல்லையா? நீங்கள் சொல்கிறது மேபி பல வருஷம் முன்னாடி மாதிரி தோணுது. ஸோ அப்போ நீங்கள் வந்து நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. அண்ட் அந்த கேரக்டருக்கு அவங்க ஏற்றவங்களா இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்க பண்ணியிருப்பாங்க. பட் இப்போ I don't think so அந்த மாதிரியான ஒரு mind settle. And even if we do something like that, I don't think மக்கள் அதை ஏற்றுப்பாங்க. And that doesn't seem very right as well. So yeah, இந்த ஜென்ரேஷனுக்கான ஒரு இதுவாக எனக்கு தோணல. யா, எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ், மீடியா எல்லாரும் ரொம்ப நன்றி வந்ததுக்கு. நீங்கள் என்னை சின்ன குழந்தையா மூவிஸில் பார்த்துருப்பீங்க. அண்ட் இப்போது I think ஒரு காலேஜ் கேர்ள் ரோலில் நான் இந்த படத்தில் பண்ணியிருக்கேன்.
இப்போது வளர்கிறப்போ ஃபார் ஈச் ஏஜ் அதுக்கேற்ற மாதிரியான ரோல்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது I got this opportunity to do the right film and I think அது ரொம்ப ரைட்டாக அமைஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் அஹ் என்னோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அண்ட் அந்த படத்தில் பண்ணியிருக்க ஆக்டிங் எல்லாம் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you so much for coming. என்னோட director sir, thank you for giving me this opportunity. Cameraman sir and our producer sir, Nutty sir, thank you so much. Yeah, thank you.
ஆஹ் என் பேர் அக்ஷரா ரெட்டி. நீங்கள்லாம் என்ன பிக் பாஸ்ல பார்த்துருப்பீங்க. சினிமா உலகத்துக்கு நான் கொஞ்சம் புதுசு, பட் தமிழ் மக்களுக்கு எனக்கு நல்லாவே தெரியும். அஹ் நிறைய பேர் என்ன அவங்க வீட்டு பொண்ணாவே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தங்கச்சியாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஃப்ரெண்டாக நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப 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 thanks எல்லாரோட சப்போர்ட்க்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு ஆஹ் நான் சினிமா நான் மீடியாக்குள்ளே வந்ததே எங்கள் அம்மாவோட கனவு தான். அண்ட் அவங்க சப்போர்ட்னால எப்போவுமே என் பின்னாடியே இருப்பாங்க. அவங்க தான் என்னோட மேனேஜர், அவங்க தான் என்னோட மவுத் பீஸ், அவங்க தான் எல்லாமே எனக்கு ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. ஸோ அம்மா தான் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டு என்னை இந்த மீடியாவில் அமுச்சு விட்டுருந்தாங்க. But unfortunately few years back, two years back அம்மா இறந்துட்டாங்க. ஸோ அப்போ வந்துட்டு நான் இந்த அம்மா இல்லாமல் என்னால் மீடியா எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்? ஏன்னா வந்து ஃபுல்லாக அம்மா பாப்பா மாதிரியே வளர்ந்துட்டேன் நான், ஃபுல்லாக அவங்களே பார்த்துக்கிட்டு. அண்ட் மீடியாலாம் நம்மளுக்கு கஷ்டமாகும். அம்மா மாதிரி ஒரு ஆள், ஒரு ஒரு சப்போர்ட் பக்கத்தில் இல்லைன்னா ஒரு பொண்ணு தனியாக வந்து படத்தில் நடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆஹ் எனக்கு தெரிஞ்சு அது இந்த ரைட்டான ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுனால I that opinion is change. And I இந்த ஃப- இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நான் அக்செப்ட் பண்ணதுக்கு ஒரு மெயின் ரீசன் இருக்கு. அஹ் கதையும் தாண்டி ஸ்கிரிப்டும் தாண்டி டைரக்டர் சார் அண்ட் மனோபாஸ்கர் அண்ணா இவங்கெல்லாம் ஸ்கிரிப்ட் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது என்கிட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயம், ஆஹ் நீங்க வந்து எங்களுக்கு சிஸ்டர் மாதிரி, நீங்க எங்களை அண்ணானே கூப்பிடலாம், உங்களை அவ்வளோ பத்திரமா பார்த்துக்குறோம், அவ்வளோ கம்ஃபர்டபுளாக பார்த்துப்போம், செட்டில் எதுவாக இருந்தாலும் நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு நம்பிக்கை. அது வந்துட்டு எனக்கு ரொம்ப வந்துட்டு அப்பா இப்படிலாம் சொல்லுவாங்களா, மீடியால இப்படி welcome பண்ணுவாங்களா, நான் யோசிச்சு பார்க்கும்போது நினச்சிட்டு இருந்தேன். I was like I was amazed. Then that was one of the main reason நான் இந்த படத்துக்கு ஓகேன்னு சொல்லி நான் பண்ணலாம்னு நினச்ச ஆரம்பிச்சது. அண்ட் இந்த மாதிரி ஒரு டீம் கிடைச்சாங்கன்னா எந்த பொண்ணு வேணா நம்பி சினிமாக்குள்ள வரலாம். அண்ட் ப்ரொடியூசர் அண்ணாவை பற்றி சொல்லணும். நான் இவர் வந்து ஹார்ட்லி ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி பார்த்துருக்கேன். வந்தோடனே தங்கச்சி நல்லா இருக்கீங்களா, அண்ட் அசோசியேட் அண்ணா, அஹ், சலீம் அண்ணா, எல்லாருமே எனக்கு வந்துட்டு அவங்க பேர் கூட இல்லை, நான் அண்ணான்னா சொல்லியே பழகிடுச்சு. அவ்வளோ நல்லா என்னை வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. And coming to the script, இவங்க சொன்ன மாதிரி நான் ஒரு கரெக்டான ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கணும், சும்மா ஒரு கிளாம் டால் மாதிரி ஒரு படத்துல வந்தோமா போனோமா அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் பார்த்துட்டு இருக்கும்போது தான் வந்து இந்த ஸ்கிரிப்ட் எனக்கு வந்துருந்துச்சு. அண்ட் இந்த ஸ்கிரிப்ட்ல வந்துட்டு it is not like a glam doll. இந்த கதைக்குள்ளார வர ஒரு கதாபாத்திரம் மாதிரி எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அண்ட் it has a, எனக்கு வந்து ஸ்கிரிப்ட் சொல்லிட்டா வெளில ஸ்கிரிப்ட் வந்துருமேன்னு பயமா இருக்கு. நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க எவ்வளோ இது இருக்கு, எவ்வளோ நல்லா ஒவ்வொரு கே ஆர்டிஸ்ட்டும் ஒவ்வொரு கேரக்டரும் வந்துட்டு டிரெக்டர் சார் அவ்வளோ நல்லா இது பண்ணியிருக்காங்க. And thank you sir, thanks for this great opportunity. And Natti sir பற்றி சொல்லணும், thank you so much sir. அவ்வளோ கம்ஃபர்டபுளாக என்னை ஃபீல் பண்ண வச்சிங்க. அண்ட் சார் கூட நடிக்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சாதாரணமாக ஒரு விஷயம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் ஃப்ரேமில் பார்க்கும்போது it look very natural acting மாதிரி இருக்கும். அது எப்படி சார் பண்ணுறீங்க? எனக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுங்க please. Thank you sir. And Arun Pandian sir, such wonderful experience working with such a great actor. And our actor மட்டும் இல்லாமல் வந்து such a disciplined person and he knows எல்லாமே அபவுட் கண்டினியூட்டிலேருந்து ஒரு படம்னா அந்த he's been a director, he's been a producer, he's been everything in the film industry. So நிறையா கற்றுக்கிட்டோம் சார் கிட்ட. And Vinodhini ma'am, thank you, thank you so much for a great support. And Munnar Ramesh sir இங்கே வரல. ஆஹ் நான் வந்துட்டு ஒரு ஆக்டிங் வந்துட்டு ஒருத்தங்களை பார்த்து வியந்து வியந்து லைக் ஆச்சரியமா பார்த்ததுன்னா வந்து மூணார் ரமேஷ் சாரை பார்த்தேன் நான். So it was a great experience working in this. And நீங்கள்லாம் படம் பார்த்து ரசிப்பீங்க நம் நம்புகிறேன். And bless me for this journey. Thank you.
இது என்னோட ஃபர்ஸ்டான படம். எனக்கு வந்து ரொம்ப ஹார்ட்டுக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு படம். அண்ட் this is something எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப நாளாக ஒரு படம் எதில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒன்று யோசிக்கும்போது இந்த படம் எனக்கு அமைஞ்சது ரொம்ப நல்ல விஷயம்னு நான் நம்புகிறேன். Including I'm very grateful for Arun Pandian sir, Natty sir, everyone. எனக்கு ரொம்ப கற்றுக்க கிடச்சிச்சு. அண்ட் டைரக்டர் ரமேஷ் சார் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். எனக்கு வந்து எப்போவுமே ஒரு சீன் வந்து சரியாக வரலன்னா எனக்கு எப்போவுமே ஒரு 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 வேர்டாக சொல்லி கொடுப்பாரு. டிஓபி பத்மேஷ் சார், அவர் இங்கே இருக்காரான்னு தெரியல, பட் அவர் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அண்ட் எனக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் படம் ரொம்ப ஹெல்ப் பண்ணிச்சு to boost my image, and I am very happy that this is my first. Thank you.
பத்திரிக்கையாளர் நண்பர்களுக்கு வணக்கம். ஃபர்ஸ்ட் போனால் இந்த படத்தில் ஒரு எயிட் நைன் டேஸ் ஒர்க் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ரமேஷ் சாருக்கு நான் மிகப்பெரிய thanks சொல்லிக்கிறேன். இந்த படம் எதுக்குனால ஓடுமோ இல்லையோ, அவரோட நல்ல மனசுக்காக, இந்த டீம் போட்ட எஃபர்ட்டுக்காக, அண்ட் ரமேஷ் சார் மட்டும் இல்லை, cinematographer Padmesh sir and கோ டைரக்டர்லேருந்து நம்ம சலீம் சார்லேருந்து ஸ்ரீதர்லேருந்து எல்லாருமே இந்த படத்துக்கு வந்துட்டு பயங்கரமான எஃபர்ட் போட்டிருக்காங்க. அண்ட் எனக்கு பர்சனலாக ஒரு ஒரு நாளும் வந்துட்டு எனக்கு நட்டி சார் கூட தான் காம்பினேஷன் அதிகமாக இருந்துச்சு. நான் நடிக்கிறேனோ இல்லையோ, அஹ் எனக்கு ஷார்ட் இல்லாத டைம் கூட அவர் நடிக்கிறதை பார்த்துட்டு அதில் ஏதாவது கற்றுக்க முடியுமான்னு தான் பார்த்துருந்தேன். ஏன்னா ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். நான் லைவ்ல பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் எந்த அளவுக்கு இன்டென்ஸாக இருந்துச்சுன்னு. ஸோ கண்டிப்பாக அது உங்கள் எல்லாருக்குமே ரீச் ஆகும்னு நம்புகிறோம். And once again thanks this whole team for giving me this opportunity and of course inviting me for this press meet. Thank you.
Right, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபில்ம். அந்த கதையை சொல்லும் போதே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரமேஷ் வந்து என்னுடைய என்- என்னுடைய அசிஸ்டண்ட்டாக இருந்து அதுக்கப்புறமா பல பேர்ட்ட ஒர்க் பண்ணார். இந்த கதை எழுதும் போதே இந்தந்த கேரக்டரில் யார் யார் நடிக்கணும் அப்படிங்கிறதையும் அவர் ஆல்ரெடி எழுதி வச்சிருந்தார். அந்த நோக்கத்தில் தான் போய் அருண் பாண்டியன் சாருங்க அவங்ககிட்ட கதை சொன்னாங்க. முதல்ல அருண் பாண்டியன் சாருக்கு சின்ன டவுட் வந்தது. ஏன்னா அன்பிற்கினியாவில் அவர் கோடிரேட்டராக ஒர்க் பண்ணியிருந்தாலும் ஒரு ஏரியாக்குள்ளே நடக்கிற விஷயம் அதில் இத்தனை வேரியேஷன் கொடுக்கணும், அஸ் எ ப்ரொடியூசராக அதுக்கு வந்து ஸ்கேல் வரணும், எப்படி பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு. அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், நட்டி நீ படிச்சியா? நான் படித்தேன் சார். நான் பண்ணலாம், நான் பண்ணலான்னு இருக்கேன், நீ என்ன சொல்கிறேன்? பண்ணுங்க சார், ரொம்ப நல்லா இருக்கும் சார் உங்களுக்கு. அப்படி தான் அந்த படத்துக்குள்ளே அருண் பாண்டியன் சார் வந்தார். ரொம்ப thanks. ஏன்னா அவரோட மெமரி வந்து பெரிய ஸ்ட்ராங்கான மெமரி. ஆல்மோஸ்ட் அவர் வந்து இந்த படத்தில் ஒரு ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ண பண்ணாம பண்ணாமல் ஒரு கோ டிரெக்டர் மாதிரி ஒர்க் பண்ணார். அதுதான் பெரிய விஷயம். ஒவ்வொரு கண்டினியூட்டியும் எல்லாரும் ஸ்டேஜிங் போதெல்லாம் அவர் ஹெல்ப் பண்ணி அப்படிலாம் பண்ணார். அது அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணார். அதெல்லாம் சந்தோஷமான ஒரு விஷயம். அதுக்கப்புறமா வினோதினி மேம். வினோதினி மேம் வந்து அஹ், கமல் சார் டீமு. அவங்க அவருக்கு ஈக்குவலாக படிக்கக்கூடிய ஒரு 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 லேடி அவங்க. அஹ், பல விஷயங்களை படித்தவங்க. அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அவங்க வந்து இந்த ப அவங்க வந்து அந்த செட்டுக்குள்ளே வந்துட்டு ச- காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு இடத்துல உட்காத்தியே வச்சிருப்போம், நகராமலே இருப்பாங்க. பாவமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்படி ஒர்க் பண்ணாங்க அந்த படத்தில் வந்து. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். செவன் டேஸா what ever days அவங்க. அப்புறம் அக்ஷரா ரெட்டி, அவங்க வந்து ஒரு பாரம்பரியமான குடும்பத்திலேருந்து வந்தவங்க. அக்ஷரா ரெட்டியோட ஃபாதர் வந்து சுதாகர் ரெட்டி சார், ஐஐடி சென்னையில் வந்து கெமிக்கல் இதில் வந்து கோல்டு மெடலிஸ்ட் அவங்க. ரெண்டாவது பார்லிமெண்ட் இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அதுக்கு புல்லட் ப்ரூஃப் பண்ணி கொடுத்த ஒரு ஃபேமிலி அவங்க. அவங்க வந்து அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துலேருந்து வந்தவங்க. அவங்களோட அவங்க அந் அவங்ககிட்ட டேண்ட்ரம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது அவங்களுக்கு. எப்படி வந்து பண்ணாங்க அவங்க? அந்த அந்த டெடிகேஷன் இருக்குது. காலையில் ஏழு மணிக்கு வந்தாங்கன்னா நைட்டு பத்து மணி வரைக்கும் நின்றுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு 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 பெரிய சப்போர்ட் அவங்க அந்த இது பண்ணாங்க. அது மறக்கவே முடியாது. Thank you Akshara, நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணது. அப்புறம் யுவினா, நான் அது அந்த இது சொல்ல முடியாது, அதனால நான் இப்போ எதுவும் சொல்ல விரும்பல. சின்ன குழந்தை ஆர்டிஸ்டாக இருந்து இப்போது இந்த படம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு பர்டிகுலர் எமோஷன் சீன் வந்து இருக்கும் அவங்களோட இருக்கும். அதை பார்த்தா கண்டிப்பாக எல்லாருக்கும் கண்ணில் தண்ணி வரும். அது வந்து நான் இப்போ கூட கேரண்டி அவங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம ஆதித்யா, அனுபமா மேடமோட சன் அவர். அவருக்கு வந்து முதல் படம். ஆனால் முதல் படம் மாதிரி எனக்கு தெரியல. நான் எங்கேயாவது நடிப்பு கற்றுக்கிறதுக்காக எங்கே போனீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, நான் வீட்டில் சொல்லி கொடுத்தது தான். அப்புறம் இந்த ஸ்கிரிப்டை முன்னாடியே கொடுத்துட்டாங்க, படித்து படித்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணேனாரு. Great work brother. அப்புறமா நம்ம வில்லன் ரோஷன் அவர் வந்து இவருக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்குங்க. ரொம்ப அருமையான ஒரு ஆர்டிஸ்ட், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அவர் அவர்கிட்ட நம்ம இப்போ கை நீட்டி பேசுகிற மாதிரிலாம் சீன் வந்தது. அதெல்லாம் ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிட்டு பண்ணாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கிரேட் ஃபியூச்சர் தலைவர். அப்புறமா ரவி மரியா சார், அது நல்லா நண்பர். நம்ம கூப்பிட்டதும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் உடனே வந்து பண்ணுவார். எனக்கு மட்டும் இல்லை, பல பேருக்கு அந்த மாதிரி பல ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் சொல்லி பண்ண ஹெல்ப் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு ஓரளவு தெரியலாம். அவர் யாருக்கும் தெரியாமல் பண்ண ஹெல்ப் வந்து பல விஷயங்கள் பல பேருக்கு பண்ணியிருக்காரு. அப்படிதான் ரமேஷ், சலீம் அவங்க எல்லாருக்கும் பண்ணாங்க. அதுக்கப்புறமா இந்த படத்தில் முக்கியமான ஹீரோஸை பற்றி நான் சொல்லணும். மூணார் ரமேஷ் பண்ணியிருக்காரு, ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அப்புறம் தங்கதுரை பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் முக்கியமான ஹீரோஸ் நான் சொல்றது கேமராமேன் பத்மேஷ் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு இந்த படத்துக்கான சினிமாட்டோகிராஃபி. ஏன்னா ஆஸ் அ ஸ்கேலை வந்து கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப அது பெரிய போராட்டம் அது. ஏன்னா ஒரே இடத்துக்குள்ள ஒரு பல விஷயங்கள் நடக்கும்போது அதில் வேரியேஷன் கொடுக்கணும். அந்த வேரியேஷன் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணார். அப்புறம் குணா, மியூசிக் டைரக்டர் குணா ரொம்ப அருமையாக வந்து பண்ணியிருந்தார். பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே. நாங்கள் படம் எடுக்கும்போது இது எப்படி வரும், சரி இதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டர் பார்த்து பாரு அப்படிலாம் நினைப்போம். அவர் பார்க்கலாம் இல்லை, அதிலே வாழ்ந்துட்டார். ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தார். அப்புறம் art director Damu sir, brilliant sir. நீங்கள் தான் ஆக்சுவலாக இன்னொரு ஹீரோ இந்த படத்துக்குன்னு சொல்லணும். ஏன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள நடக்கிற விஷயங்களை வந்து அத்தனை வேரியேஷன் கொடுக்குறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். டெக்னிக்கலி வந்து ரொம்ப சவுண்ட். அப்புறம் இன்னொரு ஹீரோ இருக்காரு, எங்கள் நாகூரான் ராமச்சந்திரன் எடிட்டர், பிரமாதமான ஒரு எடிட்டர். இந்த இந்த ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்க்ரீன் பிளே. இதை இது இதை ஆர்டர் பண்ணுறதுங்கிறது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். நம்ம என்னதான் ரஃப் கட்டாக கொடுத்தா கூட அது அந்த நுணுக்கத்தை கொண்டு வரது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதில் நாகூரான் வந்து பிரமாதமாக பண்ணியிருந்தார். And co director Manibhaskar sir, Salim அவர்கள், ஸ்ரீதர் அவர்கள். அப்புறமா ப்ரொடியூசருக்கு நான் ஒரு பெரிய thanks சொல்லணும். என்ன, ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணும்போது அது பெரிய ஸ்கேலாக ஒன்று வரும், நம்ம காசு செலவு பண்ணுறோம், அந்த காசு செலவு அதில் தெரியணும் அப்படின்லாம் யோசிப்பாங்க. அப்படிலாம் எப்படி ஒரு ஸ்டேஷனுக்குள்ளே ஒரு இவ்வளோ விஷயத்த பண்ண முடியும்? ஒரு ஸ்டேஷனில் நடக்கிற விஷயம் அப்படின்னா என்னென்ன மாதிரி நடக்கும், எப்போ எப்படி நடக்கும், அதான் எந்த யோசிக்கவே யோசிக்கவே யோசிக்காம என்ன வேணுமோ எப்போ வேணுமோ கொடுத்தாங்க. அப்படி அவங்களால கொடுத்தனால தான் ஆக்சுவலாக இருபத்தி மூணு நாள் தான் இந்த படம் ஷூட்டிங். இருபத்தி நாலு நாள் கிடையாது, இருபத்தி மூணு நாள் தான் ஷூட்டிங். ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க. அண்டு இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து தியேட்டரில் வந்து பார்க்கணும். ஏன்னா இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நம்ம முன்னோர்கள் பல விஷயங்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதில் என்னென்னா, நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தான் சுதந்திரம் கொடுக்கணும், கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஆனால் கட்டுப்பாடற்ற சுதந்திரம் வந்து அது ஆபத்தான வழிக்கு கூட்டிகிட்டு போயிடும். அதை மைண்டில் வச்சுக்கணும். நம்ம நம்ம வந்து நம்ம குழந்தைகள் மேலே சுதந்திரம் கொடுக்குறங்கிற பேரில் ஒரு கண் வைக்கலாம், ஆனால் அவங்கள ஸ்டாப் பண்ணக்கூடாது, அவங்கள ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அது வேற வழிக்கு அவங்கள கூட்டிகிட்டு போயிடுங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து ரமேஷ் வந்து இந்த த்ரில்லருங்கிற ஆங்கிளில் வேற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து எல்லாரையும் போய் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. அண்ட் thanks a lot. இந்த படத்தை டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து தேட்டரில் வருது. நீங்கள் எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவீங்க, இந்த படத்துக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா தமிழ் பத்திரிகையும் தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை, மற்ற மொழி படங்கள்லையும் ஒரு சின்ன கண்டென்ட் நல்லா இருந்தால் கூட அவங்க பிரமாதமாக வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த கண்டென்ட் இதில் புதுசாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி அதுக்கு அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணுறது மாதிரி இந்த இந்த சினிமாவுக்கு நீங்கள் என்கரேஜ் பண்ணுவீங்கன்னு நான் ரொம்ப நம்புறேன். Thank you so much. Thanks.